Hi friends, சிறுகீரை பொரியல் எப்படி செய்கிறது நம்ம இப்போ பார்க்கலாம். நான் ஒரு கெட்டு சிறுகீரை எடுத்திருக்கேன். அதை கார்னரில் நம்ம வேரில் இருக்கிற இடத்துல கட் பண்ணிவிட்டு கீரையை நல்லா நம்ம கை பார்த்து எடுத்துக்கணும். உள்ளே எந்த அழுகுனதும் இல்லாமல் நம்ம எடுத்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் தண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமா கழுவுனிங்கன்னா ஈஸியாக கழுவிடலாம். ஒரு 4-5 டைம் கழுவுனிங்கன்னா மண் இல்லாமல் நம்ம க்ளீனாக கழுவி எடுத்துடலாம். நல்லா தண்ணியை வடிச்சுக்கணும். வடித்ததுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ணணும். பொரியலுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். தண்ணியோடு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா பொரியல் டேஸ்ட்டாக வராது. இதுதான் மெயின் டிப் பொரியலில். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பும் நீங்கள் சேர்த்துக்கினாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம், 4-5 மிளகாய், 2-3 காஞ்ச மிளகாய் போட்டுட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதை நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ண உடனே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி சேர்க்கணும். அது நல்லா வதங்கினவுடனே நம்ம கட் பண்ணி வச்ச சிறுகீரையை இப்போ இதில் நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்து வதக்க போகிறோம். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. வதக்கிட்டு கொஞ்சம் ஒரு அரை இது வெந்தவுடனே 4-5 பற்கள் பூண்டை தட்டி போட்டுக்கோங்க. சீரக பொடி இருந்ததுன்னா சீரக பொடியை நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இறக்கும்போது ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், உப்பு பத்தலைன்னா தேவையான உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பராக இருக்கும். கடைசியாக நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பிடிக்கும். குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும்.